ஜூன் பதினஞ்சாம் தேதி இன்னும் மூணு நாள்ல சென்னையோட முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய மசூதியை இடிக்க போறாங்க அப்படின்ற செய்தியை கேட்டோன்னே எல்லாருமே நேற்று கொதிச்சு எழுந்து வந்து கோயம்பேட மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்புலையும் பெரிய ஒரு பதபரப்புமே இருந்தது. அங்க சாமானிய மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஏரியா, அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு பதட்டம் உருவாகிறது காரணம் ஒரே ஒரு சங்கி பண்ண வேலை, ஒரே ஒரு சங்கி ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டதாலதான் இவ்வளவு பெரிய பரபரப்பு அந்த இடத்துல ஏற்பட்டு நிலவிட்டு இருக்குது. ஆனா இந்த மசூதிக்காக உரிமைக்காக போராடிட்டு வந்த அந்த மக்கள், விடுதலை சிறுத்தை மாதிரியான ஜனநாயக அமைப்புகள், எஸ்டிபிஐ, தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி மாதிரியான இஸ்லாமிய அமைப்புகள், அந்த உள்ளூர் மக்கள், இவங்க எல்லாருமே சொன்னது ஒரே இதுதான். இந்த இடத்துல நாங்க எந்த ஒரு இடத்துலயுமே அத்துமீறல, யாரோட இடத்தையும் அநியாயமா நாங்க புடுங்கி பள்ளிவாசல் கட்டல. இந்த பள்ளிவாசல் அதே மாதிரி நீங்க இடிக்கணும்னா எங்க எங்களை முத கொன்னுட்டு எங்களோட பிணத்து மேல வந்து இந்த பள்ளிவாசல் இடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உறுதியோட அந்த மக்கள் அங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. காரணம், இங்க போடப்பட்ட ஒரு உத்தரவுன்றது அவ்வளவு ஒரு அநியாயமா இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, சென்னையில இருக்கக்கூடிய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்க பின்னாடி வந்து ஆம்னி பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லியிருக்கோம். அந்த ஆம்னி பஸ் ஸ்டாண்டோட இடம் ஒரு குறிப்பிட்ட அளவு இடம் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்டு எங்க முடியுதோ மதில் சுவர் முடிஞ்சிடும். இது வரைக்கும் தான் ஆம்னி பஸ் ஸ்டாண்டோட இடம் சொல்லி மதில் சுவர் அவங்களே கட்டியிருக்கிறாங்க. அந்த மதில் சுவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஊர் தான் சேமாத்தம்மன் நகர்னு சொல்லக்கூடிய ஊரு. அந்த சேமாத்தம்மன் நகர் மூணாவது செக்டர்ல தான் இந்த பள்ளிவாசல் இருக்கு. ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் அந்த மதில் சுவரோட பின்னாடி அங்க இருக்கக்கூடிய ஒரு ஊரு. இந்த பள்ளிவாசல் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிவாசல். அங்க தினமும் அஞ்சு நேர தொழுகை, ஜும்மா தொழுகை, மாணவர்களுக்கான ஒழுக்கங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மதரசா எல்லாமே அந்த பள்ளிவாசல் இயங்குது. வெறும் முஸ்லிம்கள் மட்டும் அந்த பள்ளிவாசலை இடிக்கிறாங்கன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்க வசிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இவங்க எல்லாருமே இந்த பள்ளிவாசலை இடிக்க கூடாது, பள்ளிவாசல் நல்லபடியா தான் இருக்கு, எல்லாருக்குமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அங்க நியாயம் கேட்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த பள்ளிவாசல் எல்லாருக்குமான சேவைகள் அங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல இருக்க ஏதாவது பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எந்த நேரத்துல வேணாலும் அந்த மசூதி போனா ஓதி ஊதுவாங்க, பிள்ளைக்கு சரியாயிரும் சொல்லி காலையில விடிய காலையில வந்தாலும் சரி, சாயந்தரத்துல வந்தாலும், மதியத்துல வந்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளவு அன்பா தன்னோட புள்ள மாதிரி அந்த பிள்ளைக்கு ஓதி ஊதுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அவ்வளவு ஒரு உரிமையா அந்த பள்ளிவாசல் ஓதி பாத்துக்கிறதுக்கு போறாங்க. ஒரு பேரிடர் ஏற்படுது அப்படின்னா அந்த பள்ளிவாசலோட நிர்வாகத்தார் அந்த ஒரு பேரிடர் நேரத்துல அந்த பள்ளிவாசல்ல இருந்து பல பல உதவிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் அவங்களுக்கு ஒழுக்கங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கல்விக்கான இடமா ஒரு மதரசாவா அந்த இடம் இயங்கிட்டு இருக்குது. இந்த பள்ளிவாசல் திறக்கும் போது கூட ஒரு நல்ல சமூக நல்லிணக்கத்தோட தான் திறந்தாங்க. அந்த பள்ளிவாசல் திறந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு அதிமுக ஆட்சி. அன்னைக்கு அந்த ஏரியால விருகை ரவின்னு சொல்லக்கூடிய அதிமுக எம்எல்ஏ அந்த ஏரியால ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர். அந்த விருகம்பாக்கம் கோயம்பேடு பகுதியில எங்க ஒரு பிரச்சனை ஒரு நல்ல நிகழ்ச்சினாலும் அங்க அன்னைக்கு இருந்த முன்னாள் எம்எல்ஏ விருகை ரவி அவர் அந்த இடத்துல பார்க்கலாம். அந்த அளவுக்கு மக்களோட ரொம்ப அந்யோன்யமா இருப்பாரு. அந்த விருகை ரவி எம்எல்ஏ அவர் வந்து அவரோட அவருமே அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. உள்ளூர் கவுன்சிலர் வந்து கலந்துக்கிட்டாங்க. சர்ச்சில் இருந்து பாதிரியார்கள், இந்து மத துறவிகள், கோயில் பூசாரிகள் சொல்லி எல்லாருமே வந்து ஒரு சமூக நல்லிணக்க நிகழ்ச்சி மாதிரி தான் அந்த பள்ளிவாசலே துவங்கி வச்சிருந்தாங்க.
இன்னும் அந்த பள்ளிவாசல்ல பல சேவைகள் ஒண்ணும் இல்ல. ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி நாமக்கல்லா சேலமா தெரியல, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தர் இங்க கோயம்பேடுக்கு வந்திருக்கிறாரு. வந்த இடத்துல பணத்தை தொலைச்சிட்டாரு. கோயம்பேடு கோயம்பேட்டுல பணத்தை தொலைச்சிடும். இப்ப ஊருக்கு திரும்பி போறதுக்கு அவர் காசு இல்ல. அப்ப அங்க அப்படியே சுத்தும் போது இந்த மசூதியில வந்து உதவி கேட்டிருக்காரு. நான் பணத்தை தொலைச்சிட்டேன், எப்படியாவது ஊருக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த மசூதியில அறிவிப்பு கொடுத்து இந்த மாதிரி பணத்தை தொலைச்சிட்டாங்க, அவங்களுக்கு ஊருக்கு போறதுக்கு நம்ம தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த மசூதியில அறிவிப்பு பண்ணி அங்க வசூல் பண்ணி அவருக்கு பணம் கொடுத்து நல்லபடியா ஊருக்கு போய் அனுப்பி வச்சாங்க. அந்த நபரும் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர் தான், முஸ்லீம் கிடையாது. அப்ப எல்லாருக்குமான எல்லா ஒரு நல்ல விஷயங்களை எல்லாரோட அன்போட அந்யோன்யத்தோட இப்படி பழகக்கூடிய இந்த பள்ளிவாசல தான் இப்ப இடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்குது. இப்படி ஒரு உத்தரவு வந்தோன்னு தான் எல்லாருமே அதை எப்படி இடிக்க முடியும்னு சொல்லி நியாயம் கேட்டு அவங்களுக்கான நியாயத்துக்கு இறங்கி இருக்கிறாங்க. சரி, இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பள்ளிவாசல்ல இருந்து சில வீடு தள்ளி வந்து அந்த ஏரியால ஒரு ஒரு சங்கி ஒரு சங்கி அமைப்பை சேர்ந்த ஒரு சங்கி, அந்த சங்கி அமைப்பை பேரை சொல்றதுக்கோ இல்ல அந்த சங்கியோட பேரை சொல்றதுக்கோ நம்ம எந்த ஒரு தயக்கமும் இல்ல. ஆனா இதனால ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, இதனால இந்து முஸ்லீம் பிரச்சனையை தூண்டி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அந்த நிர்வாகிகள் அவ்வளோ ஒரு பார்த்து பார்த்து ஒவ்வொரு காரியத்தையுமே மூவ் பண்றாங்க. அதனால அந்த அமைப்போட பேரை நம்ம சொல்லல. இப்போ அந்த அந்த சங்கி என்ன பண்றாப்லன்னா, அந்த பள்ளிவாசல் மேல ஒரு கேஸ் ஒண்ணு கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி இந்த பள்ளிவாசல் வந்து ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டியிருக்கிறாங்க, சிஎம்டிஏ இடத்த வந்து ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி கோர்ட்ல ஒரு கேஸ் போடுறாரு. இந்த கேஸ் அப்படியே நடந்து நடந்து அப்புறமா சென்னை ஹைகோர்ட் என்ன பண்றாங்கன்னா, இந்த பள்ளிவாசல் வந்து ஆக்கிரமிப்பு இடத்துல இருக்கு, சிஎம்டிஏ இடத்துல ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த பள்ளிவாசலை இடிக்கணும்னு சொல்லி சென்னை கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துறாங்க. அப்புறம் உடனே இந்த கேஸை இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு, பள்ளி நிர்வாகம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யறாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே தீர்ப்பு தான் சரி, அந்த பள்ளிவாசலை இடிக்கணும், நாலு மாசத்துக்குள்ள இடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் இது சம்பந்தமா அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க தரப்பு வாதத்தை நாங்க சொல்றது கூட எங்களுக்கு அவங்க நேரம் கொடுக்கல, உடனடியா தீர்ப்பு கொடுத்துறாங்க அப்படின்றாங்க. சரி, இந்த இடம் வந்து ஆக்கிரமிப்புல இந்த பள்ளிவாசல் கட்டி இருக்கிறாங்களா அப்படின்னு போய் பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. இப்போ இது எங்க இருந்து வருதுன்னா, இந்த இடம் வந்து தங்ககிருஷ்ணன் நாடார் அப்படின்னு சொல்றதுக்கு சொந்தமான ஒரு இடம். அவருக்கும் சிஎம்டிஏவுக்கும் ஒரு கேஸ் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா பக்கத்துல ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறதால சிஎம்டிஏவுக்கும் அவருக்கும் கேஸ் இருந்துச்சு. ஆனா தங்ககிருஷ்ண நாடார் தொடர்ந்து வாதாடி அந்த இடம் தங்ககிருஷ்ண நாடாருக்கு தான் சொந்தமானதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி எட்டுல தீர்ப்பு வந்துருச்சு. அப்ப அவரு அந்த இடம் தங்ககிருஷ்ண நாடாருக்கு சொந்தமான இடம்னு உறுதியாயிருச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தங்ககிருஷ்ண நாடார் அந்த இடத்த தன்னோட பேத்திகளுக்கு தானம் கொடுக்குறாரு. அவங்க பேத்தி என்ன செய்றாங்க, அந்த இடத்த வாங்கிட்டு சில வருஷம் அவங்க கையில வச்சிருந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த இடத்த பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு விற்கிறாங்க. கரையம் கொடுத்து பள்ளிவாசல் நிர்வாகம் முறைப்படி கரையம் கொடுத்து வாங்குறாங்க. அதை முறைப்படி அந்த இடத்துல பள்ளிவாசலும் கட்டுறாங்க. பள்ளிவாசல் கட்டி இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய தண்ணி வரி, கரண்ட் வரி, அங்க இருக்கக்கூடிய கழிவு நீர் வரி, இது எல்லாமே மஸ்ஜிதே ஹிதாயா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலுடைய பேர்ல தான் இருக்கு. எல்லாமே முறைப்படி தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ அவங்களுடைய வாதப்படி இந்த இடம் ஆக்கிரமிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அது மசூதி மட்டும் ஆக்கிரமிப்புன்னு வராது. அந்த சேமத்தம்மன் நகர் இருக்குல்ல, அந்த ஏரியால இருக்கக்கூடிய அஞ்சு ஏக்கர் நிலமுமே ஆக்கிரமிப்புன்ற ஒரு இடத்துல தான் வந்து சேரும். இப்ப மசூதி ஆக்கிரமிப்பு, மசூதி கிட்ட எந்த ஆவணம் அவங்க கேட்கறாங்களோ அது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அதே முறைதான் வரும். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வீடுகள், அங்க இருக்கக்கூடிய கடைகள், அங்க இருக்கக்கூடிய மத்த வழிபாட்டு தலங்கள், ஏன் இந்த கேசு போட்டாரே சங்கி, அந்த சங்கி வீடு உட்பட எல்லாமே இதே நிலைமையில தான் வந்துடும். அப்ப மசூதி கிட்ட அவங்க எந்த ஆவணம் தேவை, என்ன ஒரு கண்டிஷன் தேவைன்னு சொல்றாங்களோ அதே கண்டிஷன்ல தான் எல்லாருக்குமே அந்த ஏரியால இருக்குது. ஆனா மத்த எங்கேயுமே இடிக்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவும் போடாம மசூதியை மட்டும் இடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அப்ப இதையுமே கோர்ட்ல வந்து மசூதி நிர்வாகம் அந்த இடத்துல ஒரு வாதமா வைக்கிறாங்க. சார், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அஞ்சு ஏக்கர் நிலம் எல்லாருமே இதே அமைப்புல தான் இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட என்ன ஆவணம் இருக்கோ அதே தான் இருக்குது. இப்ப நாங்க தவறுனா எல்லாருமே தவறு தான், அப்ப ஏன் மசூதியை மட்டும் இடிக்கிறதுக்கு ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படியா, அப்ப என்ன செய்யுங்க, நீங்க வந்து யார் மேல இடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மேல நீங்க கேஸ போடுங்க, அதையும் சேர்த்து நாங்க இடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முறையற்ற ஒரு வாதம் சொல்றாங்க. நியாயமா பார்த்தா இந்த இடத்துல அந்த மசூதி நிர்வாகத்தை நம்ம மனசார பாராட்டலாம். அவங்க எந்த ஒரு இடத்துலயுமே இப்ப தன்னோட இடம் இங்க பாதிக்கப்பட்டுருச்சு, தன்னோட மசூதி இடிக்கணும்னு தீர்ப்பு வருது, அப்போ கூட என்ன மட்டும் ஏன் இடிக்கிற, ஏன் அந்த கோயில் இருக்க கோயில போயிடி, மசூதியை போயிடி, அவன் வீட்டை இடி, இவன் வீட்டை அடின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட அவங்க விடல. நாங்க காலங்காலமா நல்லபடியா இருக்கிறோம், அவங்க கோயில்ல அவங்க நல்லபடியா வழிபாடு செய்யறாங்க, அவங்க சர்ச்சில் அவங்க நல்லபடியா ஜெபம் பண்றாங்க, எங்க மசூதியில நாங்க நல்லபடியா தொழுகை நடத்துறோம். எல்லாருமே அப்படி காலங்காலமா அவங்கவுங்க இடத்துலதான் இருக்கும், எங்கேயுமே ஆக்கிரமிப்பு நடத்தல. அப்ப எங்கெங்க இடத்துல நாங்க அமைதியா காலங்காலமா அண்ணன் தம்பியா வாழ்றோம்ல, இந்த மாதிரி எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூட அவங்களோட அந்த வார்த்தையை கூட அவ்வளவு கண்ணியமா பயன்படுத்துறாங்க. இந்த கேஸ் போட்ட சங்கி அப்போ கூட அந்த ஒரு நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும் போது கூட அந்த சங்கியை சார்ந்த அமைப்போட பேரோ எதுவுமே சொல்லல. ஏன்னா அந்த அமைப்போட பேரை சொன்னா நாளை பின்ன என்ன செய்வாங்க, இந்து முஸ்லீம் பிரச்சனையை அங்க இருந்து திசை திருப்பி விட்டுற போறாங்க. அந்த வகையில கூட நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு முஸ்லீம்களுக்கு எந்த ஒரு ஒரு வாய் தகராறு கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பள்ளிவாசல் நிர்வாகம் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளவு முறைப்படி எல்லாருமே அந்த ஊர்ல எல்லாருக்கிட்ட என்ன ஆவணம் இருக்குமோ அந்த ஆவணத்தின்படி இயங்குறோம், அந்த ஊர்ல எல்லாரும் எந்த முறைப்படி இயங்குறோமோ அந்த முறைப்படி இருக்கும் போது எங்க இடத்த மட்டும் இடிக்கணும்னா அது என்ன ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கான உரிமையை கேட்டுதான் இந்த பள்ளிவாசல் நிர்வாகம் அங்க போராட்டம் நடத்துறாங்க. அதுலயே மூணு நாளுக்குள்ள ஜூன் பதினஞ்சாம் தேதி இடத்தை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசி ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா இத்தனை நாளா அவங்க சட்ட ரீதியா மட்டுமே போராடிட்டு இருந்தாங்க. கேஸ் போட்டது ஒரு சங்கி, சிஎம்டிஏ, கோர்ட்டு, இந்த பள்ளிவாசல் நிர்வாகம் இவங்களுக்குள்ளேயே நடந்துட்டு இருந்ததால இந்த விஷயம் வெளியில தெரியல. நம்ம இதை வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அங்க போய் வீடியோ எடுத்தோம். அந்த பள்ளி நிர்வாகத்திட்டையும் பள்ளி இமாமு, அங்க தொழு வந்த மக்கள் எல்லாத்தையுமே, அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சோம். ஆனா அந்த டைம்ல எங்க அத்தாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிருச்சு. நம்ம ஐசியூ வார்டு ஹாஸ்பிட்டல் இப்படியே அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அத்தா அதுக்குள்ள வஃபாத் ஆயிட்டாங்க. அதனால அந்த வீடியோ நம்மளால பதிவிட முடியாம ஆயிப்போச்சு. அதோட தான் நேத்து அந்த பள்ளி நிர்வாகம் பார்த்தாங்க. இதுக்கடுத்து இடிக்கணும்னு கடைசி கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி, நாங்க யாரோட இடத்தையுமே ஆக்கிரமிப்புல, அப்ப எங்களுக்கான உரிமை வேணும்னு சொல்லி தான் கடைசி கட்டமா ரோட்ல இறங்கி போராட்டத்துக்கான அறிவிப்பு கொடுத்தாங்க. அங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எதிரில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணைய ஆபீஸ், அந்த ஆபீஸ் கிட்ட அம்பேத்கர் சிலை கிட்ட வந்து எல்லாரும் போராட்டத்துக்காக அறிவிச்சாங்க. எல்லாருமே வந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள், தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக்கை சேர்ந்தோம் சொல்லி எல்லா அமைப்பை சேர்ந்த தோழர்களுமே அந்த இடத்துல வந்திருந்தாங்க. இதுல குறிப்பா என்னன்னா, வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் அவங்களுடைய பங்களிப்பு அந்த இடத்துல பார்க்க முடிச்சு. ஏன்னா அந்த கோயம்பேடு மார்க்கெட் பின்னாடி இருக்குல்ல, அந்த கோயம்பேட்டுல வேலை செய்யக்கூடிய அந்த வட மாநில தொழிலாளர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு தான் தொழு வருவாங்க. ஜும்மா தொழுகைக்கு இந்த பள்ளிவாசல் தான் அவங்க தொழு வரணும். அப்ப என்னடா நம்ம இத்தனை வருஷமா நான் இங்க தொழுதுட்டு இருக்கோம், இத்தனை வருஷமா நல்லபடியா இருந்திருக்க பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலை இடிக்க போறாங்களான்னு சொல்லி அந்த வட மாநில வாலிபர்கள் பல பேர் அந்த இடத்துல நியாயம் கேட்டு வந்துட்டாங்க. நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா, போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு தயக்கம் பண்ணல அந்த பசங்க. வா வா நான் அரசு ஆறோம் மை ஆகும் அப்படின்னு சொல்லி அவன் பஸ்ல ஏறான், நிறைய தக்பீர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடமாநில வாலிபர்கள் அவ்வளவு ஒரு ஆர்வத்தோட அந்த போராட்டத்துல கலந்துட்டாங்க. ஒட்டுமொத்தத்துல அங்க எல்லாரும் வச்ச ஒரு கோரிக்கை அது ஒண்ணுதான், இந்த பள்ளிவாசலை இடிக்கணும் அப்படின்னா எங்களோட சடலத்து மேலதான் இந்த பள்ளிவாசலை நீங்க இடிக்கணும், பள்ளிவாசலோட உரிமை நாங்க விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல அப்படின்றாங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே இப்ப வீடியோ எடுத்தோம்னு சொல்றோமே, அப்ப அந்த டைம்ல அந்த பள்ளிவாசல் தொலை வரக்கூடிய ஒரு வயசான ஒருத்தர் சொன்னாரு, நான் காலங்கா இங்க இந்த காலங்காலமா இந்த ஊர்ல வசிக்கிறோம், அப்ப எங்களுக்குன்னு சொல்லி முறைப்படி ஒரு பள்ளிவாசல்ல நாங்க தொழுதுட்டு இருக்கோம், இந்த பள்ளிவாசல் நீங்க இடிக்கணும்னா இங்கே நான் தீ குளிச்சு செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வயசான அவரோட ஆதங்கத்தை அந்த இடத்துல கொட்டினாரு. அந்த இடத்துல ஸ்பாட்லயே அண்ணன் திருமாவளவன் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி இடிக்க போறாங்கன்ற பிரச்சனை கேட்டோன்னே அண்ணன் திருமாவளவன் உள்ள வந்து பள்ளிவாசல் உள்ளே வந்து என்ன பிரச்சனை நடந்துச்சு ஏது நடந்துச்சு சொல்லி எல்லாமே கேட்டு அறிஞ்சிட்டு, சரி இதை நான் சம்பந்தப்பட்ட இடத்துல நான் பேசுறேன்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் வாக்கு கொடுத்திருந்தாங்க. அண்ணன் திருமாவளவன் வரும்போது அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய பெண்கள் அங்க போய் அண்ணன் திருமாவளவன்ட்டே சொல்றாங்க, இந்த மாதிரி நல்லபடியா இருக்குது இந்த பள்ளிவாசல், எல்லாருக்கும் நல்ல சேவைகள் செய்யக்கூடிய ஒரு பள்ளிவாசல், இதையும் இடிச்சாங்கன்னா நாங்க எங்க சார் போறதுன்னு சொல்லி திருமாவளவன்ட்ட சொல்லி அந்த பெண்கள் கண்ணீர் விடக்கூடிய காட்சிகள் அந்த இடத்துல பார்த்துட்டு இருந்தோம். ஆக மொத்தம் அந்த உள்ளூர் மக்களும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான். ஏற்கனவே எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அநியாயமா பாபர் மசூதி இழந்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஞான்வாபி மசூதி அதையுமே கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. இனியும் ஒரு மசூதி இழக்கிறதுக்கு நாங்க தயாரா இல்ல. அதனால இந்த பிரச்சனை எந்த லெவலுக்கு போனாலும் அந்த உரிமையை நாங்க விட்டு கொடுக்க தயாரா இல்ல. இதை ஜனநாயக ரீதியா எங்களோட உரிமையை நாங்க மீட்டெடுப்போம் அப்படின்ற விஷயத்துல அவங்க ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. நேற்று போலீஸ் அரெஸ்ட் பண்ணும் போதுமே நம்ம அங்க வீடியோ எடுத்திருந்தோம். அப்போ அங்க ஏறும் போதே பஸ்ல ஏறும் போதே அங்க இருக்கவங்க சொன்னது அதுதான், சார் நீங்க எங்களை பஸ்ல ஏத்தினாலும் சரி, பஸ்ஸை எங்க மேல ஏத்தினாலும் சரி, பள்ளிவாசலுக்காக நாங்க எல்லாத்தையுமே சகிச்சுக்க நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லா லெவல்லையுமே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப அவங்க சொல்றது அதுதான், இந்த பள்ளிவாசலை இடிக்கணும், மூணு நாள் இடிக்கிறேன் நாலு நாள் இடிக்கிறேன்றீங்களே, இந்த பள்ளிவாசலை இடிக்கணும் அப்படின்னா அது எங்களை கொன்னுட்டு எங்களோட சடலத்து மேலதான் இந்த பள்ளிவாசலை நீங்க இடிக்க முடியும், அதுல நீங்க உஷாரா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா அந்த மக்கள் சொல்றாங்க. அவங்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறாங்க. இது கோர்ட்ல கொடுக்கப்பட்ட தீர்ப்புன்றதால தமிழ்நாடு அரசு இதுல வந்து உள்ள சம்பந்தப்படவே இல்லை. ஆனா இருந்தாலும் தமிழ்நாடு அரசு இதுல சம்பந்தப்படணும். தமிழ்நாடு அரசு சம்பந்தப்பட்டு எப்படி அந்த ஊர்ல எல்லாரும் ஒரு ஆவணங்களோட இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஆவணங்களோட நாங்களும் இருக்கிறோம். அதனால எங்களோட வழிபாட்டு உரிமையை நீங்க காப்பாத்தி கொடுத்து நாங்க எப்பவும் போல அண்ணன் தம்பிகளா வாழ்றதுக்கான வழிவகை செஞ்சு கொடுக்கணும். இதுல தமிழ்நாடு அரசு ஒரு ஆணை பிறப்பிச்சு எங்களுக்கான உரிமையை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு முக்கியமான ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு அரசு இதுல கவனம் செலுத்தி அந்த மக்களுக்கான உரிமையை மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அங்க எல்லாரோட ஒரே கோரிக்கையா இருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுமே இது சம்பந்தமான விஷயத்தை, அந்த மக்கள் அவங்களோட உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த இதை உங்களுடைய எல்லா சர்க்கிள்லயுமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்களை உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்க, வாட்ஸ்அப் குரூப்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே ஷேர் பண்ணுங்க.
குறிப்பா நீங்க ஒவ்வொருத்தருமே இது சம்பந்தமா உங்களுடைய சோசியல் மீடியாக்குள்ள பதிவிடுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் சொல்லி எல்லா இடங்கள்லயுமே பதிவிட்டு இந்த மஸ்ஜிதை ஹிதாயா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு தலம் பாதுகாக்கப்படணும், அந்த பள்ளிவாசலை எக்காரணத்தை கொண்டு இடிக்க கூடாது, அவங்களோட உரிமை அந்த இடத்துல நிலைநாட்டப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த மஸ்ஜிதை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே எல்லாருமே உரிமை கேட்டோம்னா கண்டிப்பா அங்க போராடக்கூடிய மக்களுக்கு முறையான நியாயம் வந்தே சேரும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.